So இன்னைக்கான டாபிக் கர்மா பத்தி தான். கர்மாவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா?
மேற்கொண்டு ஒன்றும் வளர்க்கக்கூடாது.
வளர்க்கக்கூடாது.
வளர்த்தனா திருப்பி உன் பையன் அதை கிளியர் பண்ணுவான். அதுதான் கர்மா. அம்மா ஒன்று சொல்லிடுறேம்மா, கர்மா இல்லாத மனிதன் கிடையாது. அதே மாதிரி கர்மா எனக்கு இல்லைப்பான்னு சொல்கிற ஒருத்தங்க இல்லை. அந்த ஆசை தான் உன்னை தப்பு செய்ய தூண்டுது. அந்த தப்பு தான் கர்மாவாக மாறுது. அந்த கர்மா வந்து நீ இறந்துடுற, நீ மறைஞ்சிடுற. ஆனால் எங்கே போ? கர்மா இல்லாத மனுஷன் இருக்கானா? இல்லை. ஆனால் இந்த கர்மாலேருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கான பரிகாரமும் இருக்குது, அதுக்கான வழிமுறையும் இருக்குது, அதனால வாழ்க்கையும் இருக்குது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், இன்னைக்கான டாபிக் கர்மா.
ம்
கர்மா அப்படின்னு சொன்னோன்னே நீங்க என்ன சொல்லுவீங்க? நிறைய பேசிட்டோமானா அப்படிதான் உங்க டைலாக் இருக்கும்.
<laughs>
உண்மைதான். கர்மாவை பத்தி நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை நம்ம கூடயே வரக்கூடியது இந்த கர்ம பலன்கள். தீவினை நல்வினை ரெண்டு கர்மா இருக்கு இல்லையா? சோ இன்னைக்கான டாபிக் கர்மா பத்தி தான். கர்மாவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா?
பா கர்மால வந்து உடம்புல வந்து நோய் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆ சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
கால் வலி, அது கால் வலி, கை வலி, தலைவலி, கண் வலி, ஒரு உடம்புல எத்தனை உறுப்பு இருக்கோ எல்லாத்துலேயுமே பெயின் இருக்குது, அத்தனை வலி இருக்குது.
கைவலி, தலைவலி
அந்த மாதிரி இந்த கர்மான்ல இல்லாத ஒரு மனிதனே கிடையாது. கர்மாவில் தான் மனிதனே முதல்ல படைக்கப்படுறான். நிறைய பேர் நினைக்கிறாங்க கர்மான்னு வந்து நம்ம செய்கிறது தான் வரும்னு. ஏற்கனவே செஞ்சது தான் வரும். விதைச்சிட்டு போவோம் பார்த்தீங்களா, நீ அதை அறுவடை செய்ய வந்திருக்க தம்பி, செஞ்சுட்டு போயிட்டான் ஒருத்தன், நீ அறுவடை செய்கிற, நீ அதை அறுவடை செஞ்சு கிளியர் பண்ணிடணுமே தவிர மேற்கொண்டு ஒன்றும் வளர்க்கக்கூடாது.
வளர்க்கக்கூடாது.
வளர்த்தனா திருப்பி உன் பையன் அதை கிளியர் பண்ணுவான். அதுதான் கர்மா. அம்மா ஒன்று சொல்லிடுறேம்மா, கர்மா இல்லாத மனிதன் கிடையாது. அதே மாதிரி கர்மா எனக்கு இல்லைப்பான்னு சொல்கிற ஒருத்தங்க இல்லை, ஒருத்தன் கிடையாது. இஸ்லாத்தில் இருக்கட்டும், ஹிந்துவில் இருக்கட்டும், கிறிஸ்தவில் இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டியில் கூட இருக்கட்டும், கர்மான்னு வரும். ஏன்னா மனுஷன்தான் இங்கே. இந்த ஜாதி மதம் குலம் கோத்திரம்லாம் வந்து அப்புறம் மனிதன் ஆசை, ஆசை இல்லாத மனிதன் அவன் இருக்கான். பொண்ணு மேல ஆசை, பொருள் மேல ஆசை, பதவி மேல ஆசை, போதை மேல ஆசை, எல்லாத்தையுமே ஆசை இருக்குது. ஒருத்தனுக்கு ஒரு பொருள் கூட ஆசையே இல்லைங்க, எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க அப்படின்னு சொல்கிற ஆசை இருக்கா? ஒருத்தனுக்கு துணி மேல ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு மண்ணு மேல ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு பொண்ணு மேல ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு நகை நட்டு மேல ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு வீடு மேல ஆசை இருக்கும், சில பேருக்கு வண்டி மேல ஆசை இருக்கும். இருக்கா இல்லையா? அப்போ அந்த ஆசை தான் உன்னை தப்பு செய்ய தூண்டுது. அந்த தப்பு தான் கர்மாவாக மாறுது. அந்த கர்மா வந்து நீ இறந்துடுற, நீ மறைஞ்சிடுற. ஆனால் எங்கே போச்சு?
நீ ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க, அந்த கடன் நீங்கள் கொடுக்கல, நீங்கள் ஒரு பேச்சுக்கு சொல், நீங்கள் இறந்துடுறீங்க. இப்போ அந்த கடன் யார் கொடுப்பா? கொடுக்கணும் இல்லை திருப்பி?
கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
உன் சும தானே. அப்பா அம்மா சேர்த்து வச்சு போகிற சொத்து மட்டும் பிள்ளைங்களுக்கு சேராது, செஞ்சு வச்சுட்டு போகிற பாவமும் பிள்ளைங்கள் சேரும். தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, அக்க நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், லட்ச லட்சமாக அக்கௌண்ட்டில் காசு சேர்த்து வைக்கிறது முக்கியம் கிடையாது, கருமா சேர்க்காம இருங்கள். கருமா சேர்க்காம இருக்குன்னா சில பேர் நினைக்கிறாங்க சாபத்திலே வந்து முக்கியமானது பெண் சாபம்னு இருக்குது. நான் இல்லைன்னா சொல்ல, ஆண் சாபமும் இருக்குது, ஜீவராசி சாபமும் இருக்குது, எதிராளி சாபமும் இருக்குது. உன்னோட வாயே உனக்கு சாபம் விடும். எப்படி உன் கை காலே உன்னை சாபம் விடும். உன் வயிறு நீ ஒரு ரெண்டு நாள் பட்டினி இருந்து பாருங்க, வயிறு அப்படியே கொதிக்கும், அது கூட சாபம் விடும். நிறைய இருக்குமா, சரிங்களா? ஆனால் கர்மா இல்லாத மனுஷன் இருக்கானா? இல்லை. ஆனால் இந்த கர்மாலேருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கான பரிகாரமும் இருக்குது, அதுக்கான வழிமுறையும் இருக்குது, அதனால வாழ்க்கையும் இருக்குது, அதுக்கான வாழ்க்கையும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் யாருக்குமே தப்பு பண்ண, உங்களுக்கு தெளிவாக சொல்லணுமா, ஷார்ட்டாகவே சொல்லிடுறேனே. ஒரு ம ஒரு குழந்தை பிறக்கிறான், நல்லா கதை கேட்டுங்க. ஒரு ஒரு பையன் பிறக்கிறான், ப்ளஸ் டூ வரையும் முடிக்கிறான், டீசெண்டாக காலேஜ் முடிக்கிறான், எந்த லவ்வும் பண்ணல, நல்லா காலேஜ் முடிக்கிறான், வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், நல்ல ஒரு வரம் வருது, கல்யாணம் பண்ணுறான், குழந்தை குட்டி பிறக்குது, அப்படியே பெரியவனாகிறான், வயசாகுது, அவன் அப்படியே அவனுக்கு அப்படி பசங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அந்த பிள்ளைங்க வளருது, இவருக்கு மறையிற வயசு வந்துருச்சு. எப்படி ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வந்துருச்சு. இதில் பாவம் இருக்கா? பாவம் சேர்ந்துச்சா?
இல்ல.
இல்லை. நல்ல வார்த்தைக்கு வச்சுக்கோங்க. படிக்கிறான், காலேஜ் போகிறான், வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், கல்யாணம் பண்ணுறான், குழந்தை குட்டி பிறக்குது, வளர்றான், அந்த குழந்தைங்களுக்கு பெரியவராகிறாங்க, படிக்க வைக்கிறான், அந்த பசங்களுக்கு குழந்தை குட்டி பிறக்குது, வயசாகிறான், முதியவராகிறான், வீட்டில் ஒரு மூலையில் உட்காந்துடுறான். முடிஞ்சிச்சா? பாவம் இருக்கான்னு கேட்டிங்களா? இல்லை. இதுதான் எல்லார் கண்ணுக்கும் தெரியுது, எல்லார் கண்ணுக்கும் இதான் தெரியுது. நான் ஒன்றுமே பண்ணலையேங்க, நான் எங்கள் அப்பா செஞ்சப்ப நான் எப்படிங்க தலை ஏற்றுக்க முடியும்னு? நீ இவ்வளவும் கிளியராக பண்ணிட்ட, ஆனால் உன் உன்னோட சந்நிதி, உன்னோட பின்னாடி பண்ணவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க விதைச்சிட்டு போயிருப்பாங்க. ஏன் தெரியுமா? நல்லா கேட்டுங்க, ரெண்டு விதம் இருக்குது. செஞ்சு வச்சுட்டு போனது ஒன்று, நம்ம பண்ணுறோம் பாருங்க ஒரு தொழில், நம்ம பண்ணுறோம் பாருங்க ஒரு பிஸ்னஸ்ஸு, நம்ம பண்ணுறோம் பாருங்க ஒரு வியாபாரன்ற ஒரு விஷயம், அதுலேயுமே உங்களுக்கு கெட்டது உன் பிள்ளைங்களுக்கு சேர்றது கூட இருக்குது. எப்படி ஓப்பனாகவே பேசுகிறேங்க.
ம்.
ஒருத்தனை ஏமாத்துறேன், ஏமாற்றி நான் பத்தாயிரரூவா வாங்குறேன். ஆ அவனுக்கு அந்த விஷயமே இல்லை, நான் ஒரு பத்தாயிரம் ஏமாற்றி வாங்குறேன். அந்த பத்தாயிரம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் கொடுத்து இன்றைக்கி நான் சமைச்சு சாப்பிட்றேன், என் பிள்ளைங்களுக்கு நல்லது செய்கிறேன். அது நல்லதா கெட்டதா?
கெட்டது தான்.
ஆ ஆனால் என் பார்வைக்கு என் பார்வைக்கு என்ன தெரியும்?
கெட்டது.
நான் என் பிள்ளைங்களுக்காக நான் சமைச்சு போட்டேன், சம்பாரிச்சு கொடுத்தேன், கஷ்டப்பட்டேன், கரெக்டு,
ம். உழைச்சேன், சம்பாதிச்சேன், நான் கொடுத்துட்டேன், என்னோட கடமையை நான் முடிச்சிட்டேன்.
நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு தெரியும் நீ அப்படின்னு உனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அந்த பத்தாயிரம் ஏமாத்தின பாரு, அந்த பத்தாயிரம் ரூபாய் அந்த அந்த குடும்பம் வாழ்ந்துருக்கும்.
ஆனால் அந்த பார்த்தோன்னா அடிச்சு தெரியுமா, அந்த ஏமாத்து தான் வந்து பாவத்தை சேரும். அதுதான் பாவம். போடுற பெட்ரோல் பேங்குக்கு முதற்கொண்டு வியாபாரமும் பாவம் தான்மா. கண்ணுக்கு தெரியாத பின்னாடி எவன் ஒரு மனிதனை ஏமாத்துறானோ, அது ம இன்க்ளூடிங் நானே இருந்தாலும் சரி, மனைவியும் அம்மாவையும் பெற்றவங்களையும் மற்றவங்களையும் ஓனரையும் சொசைட்டியும் நாட்டையும் எவன் ஒருத்தன் ஏமாத்தணும்னு நினைக்கிறானோ, ஏமாத்திட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்மா வந்தே தீரும். ஒருத்தனை போய் கழுத்து நிச்சு கொலை பண்ணாதான் கர்மான்னு கிடையாது, ஒருத்தன் பின்னாடி போய் வெட்டினா தான் கர்மான்னு கிடையாது, ஒருத்தனை ஏமா காசுக்கு வாங்க பிடுங்கி ஏமாத்தினா தான் கர்மான்னு கிடையாது. நீ பண்ணுற வியாபாரத்துலேயும் கர்மா இருக்குது. ஒரு லிட்டர் பாலில் நீ அரை லிட்டர் தண்ணி கலந்தா பாவம் வராம என்ன வரும்? வரும்ல.
உண்மை.
குழந்தைங்க குடிக்கிற ஜூஸில் தண்ணி கலந்தா பாவம் வராமன்னு என்னையா வரும்? சாப்பிட்ற உணவில் சாப்பிட்ற உணவுன்ற எசன்ஸை போட்டால் பாவம். அதனால் நிறைய இருக்குமா பேசணும்னா பாவம். நம்ம செய்கிற வேலைங்களே பாவம் இருக்குமா. இப்போ நானே ஒரு கிளைண்ட் கிட்ட இருக்கிற விஷயத்த மட்டும் சொல்லி ஃபீஸ் வாங்கி பண்ணேன்னா அது நன்மை. இல்லை உனக்கு உன்கிட்ட வராங்க, எனக்கு கை கால்லாம் வலிக்குதுங்கன்றாங்க, ஒன்றும் இல்லைங்க கந்திச்சிட்டிங்க மந்திரிச்சா சரியாக போயிடும், தாயத்து போட்டு ஐநூறுரூவா வாங்கினா அது வேறு. செய்வினை வச்சுட்டாங்க, உனக்கு சூனியம் வச்சுட்டாங்க, ஏவல் விட்டாங்க, பத்தாயிரம் ஃபீஸு கொடுன்னு சொல்லிட்டு நான் உனக்கு கழிப்பெடுக்கிறேன்னு ஏமாற்றி வாங்கினேன்னா ஜம்முன்னு இருக்கலாம், பத்தாயிரம் சம்பாரிச்சேன்னு. ஆனால் நான் சம்பாதிக்கல, கர்மாவாக சேர்க்குறேன்.
கர்மாவை சம்பாதிச்சிட்டீங்க.
பாயிண்ட் புரியுதா?
ம். புரியுது பை.
இதுதான் சொல்ல வரேன் மக்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பண்ணுறது மட்டும் பாவம் கிடையாது, கண்ணுக்கு தெரியாமல் சில விஷயம் பாவம் பண்ணுறோம். அதை முடிஞ்ச அளவுக்கு தீர கரெக்டாக பார்த்து நம்ம இது பண்ணால் இதெல்லாம் நாலு பேருக்கு பாதிப்பு வருமா, அந்த நாலு பேரெல்லாம் நாற்பது பேருக்கு பாதிப்பு வருமா, அதில் எத்தனை குடும்பம் அழிஞ்சு போகுது, எத்தனை குழந்தைங்க சாப்பிடாம இருக்குது, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஒரு பாய் ஒரு பிட் பாக்கெட் இருக்கான், ஒரு தி ஒரு திருடனே இப்போ பிட் பாக்கெட் இல்லை இருந்தாலும் ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிறான். ஒருத்தன் நூறுரூவா வச்சுருக்கான் பர்ஸில், இவன் நூறுரூபா அடிச்சு இவன் சம்பாதிச்சு சாப்பிட்றான். அவனுக்கு தெரியும் சம்பாதிக்க வக்கு இல்லை, அதனால சம்பா பிட் பாக்கெட் அடிச்சிட்டான். ஆனால் அந்த நூறுரூபா இருந்தால் அவன் மதியானம் சாப்பாடு சாப்பிட்ருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா, மதியானம் சாப்பாடு போச்சு, பஸ்ஸுக்கு காசு இல்லை, நடந்து வீட்டுக்கு போவான், வீட்டில் குழந்தைக்கு பால் இல்லை.
ம்.
அப்போ என்னாச்சு, நீ சாப்பிட்ற ஒரு சாப்பாடு மூணு பேர் சாப்பாடு காசு. அப்போ அந்த பாவம் எங்கே போச்சு? நிறைய இருக்குமா பாவத்தை பற்றி பேசணும். நான் தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, நான் யார் மனசையும் புண்படுத்தலை, யாரும் இங்கே நல்லவங்க யாரும் கெட்டவங்க நியாயப்படுத்த விரும்பலை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்கிற தொழிலையும் சரி, நம்ம வாழ்கிற வாழ்க்கையிலையும் சரி, நம்ம ஆப்போசிட்டால் நடந்துக்கிறதுலையும் சரி, யாருக்குமே கஷ்டம் கொடுக்காம வாழுங்க. எப்படி உடலாலேயும் மனதாலேயும் கஷ்டம் கொடுக்காதீங்க. அவனை ஏமாத்துற அவனை ஏமாத்துன்ற பேரில் நீங்கள் ஏமாறாதீங்கள். அவனை தள்ளி உருன்ற பேரில் பள்ளத்தில் நம்ம தான் விழுறோம். அவனை ஏமாத்துன்ற பேரில் நம்ம தான் ஏமாறுறோம். அவன் பிள்ளையை காப்பாற்றுன்ற பேரில் ஏமாற்றி நம்ம பிள்ளைக்கு நம்ம கர்மாவை சேர்க்கிறோம். நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, படைச்ச சித்தருக்கு சித்தர் இருந்தாலும் சரி, படைச்சவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒளியவே முடியாது. பிக் பாஸில் இருக்க எழுபது கேமராவோட மேலே இருக்கிற கேமரா பெருசுன்ற மாதிரி ஒளியவே முடியாதுமா. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், கர்மா தப்பிக்கணும்னா நேர்கொண்ட பார்வை மாதிரி வாழணும்.
இதுதான் பேசணும், இதுதான் சாப்பிடணும், இதை தான் செய்யணும், இது தான் வாழணும். நீ கரெக்டாக இருந்து பாரு, உன் புள்ள அடுத்தது சூப்பராக இருப்பான். அவன் கரெக்டாக இருக்கட்டும், அவன் அவன் புள்ள சூப்பராக இருப்பான். இவ்வளோதாம்மா லைஃபு. எவன் என்னன்னா போட்டோம். ஏம்மா பத்து பேர் அமனமாக போகணும், நீ அமனமாக போகணும்னு அவசியமே கிடையாது. நீ துணி போட்டும் போ, நீ துணி போட்டு பாரு, உன்னை பார்த்து அந்த ஒம்பது பேர் துணி போடுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா நீ கரெக்டாக இரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கரெக்டாக தான் இருக்கேன், இந்த சொசைட்டி என்னை வாழ விடலை, நான் கரெக்டாக தான் இருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க சரியில்லை. ஆடுறவனுக்கு வாசல் கொண்டு மாதிரி நீ மற்ற மேலே குறை சொல்லாத, நீ நீ யாரு, உனக்கானது வந்து சேரும். அதை விட்டுட்டு இருக்கிறத விட்டு பறக்கிறது ஆசைப்பட்டேன்னா நடக்கிறதுக்கு வாகனம் கூட இல்லாமல் நடந்து போக வேண்டியது தான். லாஸ்ட்டில் எல்லாமே ஜீரோல வந்து நிற்போம். கர்மா மோசமானதுமா. நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் கூட நீங்கள் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தீங்க, என்ன ஞாபகம் இருக்கா? இந்த டேட்டில் பிறந்தோம் அதே ரஜினி சூப்பர் ஸ்டாராக இருக்காரு, அதே டேட்டில் பிறந்தோம் ஒருத்தர் மீன் பாடி ஓட்டுறான்.
ஆமா, போன வாரம் பேசியிருந்தோம் நம்ம இதை பத்தி.
பேசியிருந்தோம் இல்லையா?
ம்.
திருப்பியும் சொல்கிறான் ரீ ரீகனெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டில் பிறந்த சூப்பர் ஸ்டாரு உச்சத்தில் இருக்கார். நாட்டில் தெரியாத மனுஷனே கிடையாது அவரை. வேர்ல்டு சீனாவில் போய் அவர் ஃபோட்டோ காமிச்சாலும் தெரியும், யூகே, யூஎஸ், நெதர்லாண்டு எந்த நாட்டில் போய் காமிச்சாலும் தெரியும். அதே டேட்டில் அதே நட்சத்திரத்தில் அதே டைமில் பிறந்தவன் எல்லாமே சேம், அதே ஜாதகம், அதே நட்சத்திரம், அதே எல்லாமே சேம் டைம், அதே நொடி பிறந்து இருக்காங்க. மீன் பட்டி ஓட்டுறாங்க. என்ன சொல்வீங்க?
கர்மா தான் இதுக்கு காரணம்.
ஆமாம்மா. ஸோ இப்போ ரஜினி சார் முப்பத்தி நாலு வயசு வரையும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கண்டக்டர் வேலைக்கே கஷ்டப்பட்டு வளர்ந்து அவர் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க வீட்டில் சொன்னாங்களா, என்ன பை என்ன நீ இஷ்டத்துக்கு பண்ணுற ஸ்டைலாக பண்ணி பைத்தியமானாங்களா? ஆனால் அந்த பைத்தியக்காரன் சொன்னவன் இன்றைக்கி உச்சத்தில் இருக்கார். அதுக்கு காரணம் என்னென்னா அவர் விதைச்ச விதையும் அவங்க பெற்றோர்களை வச்ச விதை தான் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்கார் வேர்ல்டுலேயும் நம்ம இந்தியாலேயும் சரி. ஸோ அதுதான் நட்சத்திரம், டைமு, நேரம், காலம், ராசி இதெல்லாம் ஒரு பக்கம் ஒரு மனிதனை உச்சத்துக்கு கொண்டு போகுதுன்னா உன்னோட நேர்மை, உன்னோட வார்த்தை, உன்னோட எண்ணங்கள், உன் மனசு, உன்னை பெற்றவங்க இருக்கிற மனசு, உன்னை சுற்றி இருக்கிறவங்க மனசு, உன் மனசு, இது நீ கரெக்டாக வச்சனா நீ தான் யோகக்காரன். அவ்வளோதான் விஷயம். இது நீங்கள் க உங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கோங்க. மற்றவன் எவன் வேணா எப்படின்னா போட்டோம், நீ சரியாயிரு. சொசைட்டி மேலே நீ குறை சொல்லாத, நாட்டு மேலே தப்பு சொல்லாத. ஒருத்தர் ராங் ரூட்டில் பண்ணி ராங் ரூட்டில் போய் சீக்கிரம் போய் ஒன்றும் கிழிக்க போகுது, நீ ஸ்டெடியாக போ, உன்னை பார்த்து உன் ஸ்டெடியாக போவான். அவன் ராங்கில் போகிறான், நீ ராங்கில் போனால் உன் பின்னாடி ராங்கில் தான் வருவான். ஸோ நீ சொல்லிக் கொடுக்கணும், உன் பையன் பண்ணுவான். நீ கரெக்டாக இருந்து பாரு, உன் பையன் கரெக்டாக இருப்பான். ஆமாவா இல்லையா?
உண்மைதான் பாய், கரெக்டு தான்.
அப்போது நீ கரெக்டாக இருந்தனா உன் பையன் கரெக்டாக இருப்பான். அப்போ என்ன சேராது? கருமம் சேராது, பாவம் சேராது, பழி சேராது. உச்சத்தில் இப்போ கஷ்டமாக இருக்கும், ஆனால் உன் வயசு முடிய முடிய உச்சத்தை விட்டுறலாம். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு பாய். கர்மாவை பத்தி என்னை தவிர வேற யாருக்கும் விளக்கம் கொடுக்க முடியாதுன்ற அளவுக்கு ஒரு பெரிய பதில் சொல்லியிருக்கீங்க. இதுதான் கர்மா, இப்படிதான் இருக்கும், நீ இப்படி நடந்தா இதை வந்து தடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான தகவலா கொடுத்தீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.